இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவு எப்படிப்பட்ட உறவு என்பது காலம் காலமாக ராஜதந்திர ரீதியாக இந்த நாடுகளை கையாளுகின்ற உயர் மட்டங்களுக்கு தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. அது மாத்திரம் இல்லாமல் சர்வதேச நாடுகளாலும் நன்கு அவதானிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் அண்மை காலமாக, அதாவது குறிப்பாக அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக donald trump பதவியேற்றதன் பின்னர் இந்த உறவு எப்படிப்பட்ட ஒரு நிலையை அடைந்திருக்கின்றது. குறிப்பாக பிரதமர் நெத்தன்யாகுவுடன் அமெரிக்க ஜனாதிபதி donald trump வைத்திருக்கின்ற உறவில் தற்பொழுது விரிசல் ஏற்பட்டிருக்கின்றதா? அதற்கான காரணம் என்ன? இது ஒரு சாதாரண விடயமாக எடுத்துக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பிளவு என்பது சர்வதேச அரசியலை புரட்டி போடக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ட்ரம்ப் தன்னுடைய பதவி காலத்தில், முதலாவது பதவி காலத்தில் நெத்தன்யாகுவுடன் மிக நெருக்கமான உறவினை பேணி வந்திருந்தார் என்பது வெள்ளிடை மலை அனைவரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. எருசலேமை இஸ்ரேலினுடைய தலைநகராக அவர் அங்கீகரித்திருந்தார். இஸ்ரேலுக்கு ஆதரவாக பல வெளியுறவு கொள்கைகளை அவர் அமுல்படுத்தினார். அதன் பிரகாரம் ஏப்ரஹாம் ஒப்பந்தம் என்கின்ற ஒரு ஒப்பந்தத்தின் மூலமாக சில அரபு நாடுகள் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான அமைதி ஒப்பந்தங்களை அவர் ஊக்குவித்திருந்தார். அவை அனைத்தும் நெத்தன்யாகுவினுடைய அரசியல் வெற்றிகளாக பார்க்கப்பட்டன. இப்படிப்பட்ட உறவை கொண்டிருந்த இஸ்ரேலும் அமெரிக்காவும் தற்போது எப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை கொண்டிருக்கின்றன? தற்போதைய சம்பவங்கள் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கின்ற பிளவுகளை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபராக donald trump பதவியேற்பதற்கு முதல் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அதாவது அமெரிக்காவினுடைய 47வது அதிபராக ஜனவரி மாதம் 20ஆம் திகதி பதவியேற்க இருந்த donald trump தான் பதவியேற்பதற்கு முன்பாக பணைய கைதிகளை ஹமாஸ் விடுவிக்க வேண்டும், அப்படி விடுவிக்காவிட்டால் மத்திய கிழக்கு நகரமே வெடித்து சிதறும் என்று ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டிருந்தார். ஜனவரி மாதம் 7ஆம் திகதி இந்த ஆண்டு இந்த எச்சரிக்கையை அவர் விடுத்திருந்தார். இதனை அடுத்து உடனடியாக அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முதல் காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட்டது. 470 நாட்களுக்கு பிறகு அந்த போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தினுடைய அடிப்படையில் இஸ்ரேலும் ஹமாஸும் கைதிகளை பரிமாறிக்கொண்டன. அதே போல ஹமாஸ் பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருந்த மக்களை விடுவித்தார்கள். இந்த கைதிகள் பரிமாற்றம் இடம்பெற்றது. இந்த விடயம் அமெரிக்க அதிபராக பதவியேற்றிருந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய முதலாவது வெற்றியாக பார்க்கப்பட்டது. இந்த விடயத்தை அடுத்து தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டன. இஸ்ரேலிய அமெரிக்க பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பில் அமெரிக்கா இஸ்ரேலுடைய தலையீடு இல்லாமல் அல்லது இஸ்ரேலுக்கு எந்த விதமான அறிவிப்புகளையும் வழங்காமல் நேரடியாக ஹமாசுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டது. இந்த விடயம் இஸ்ரேலுக்கு ஒரு உறுத்தலாக இருந்திருக்கின்றது. இந்த ஹமாஸ் என்கின்ற, அதாவது பயங்கரவாத அமைப்பு என்று அமெரிக்காவால் அல்லது மேற்குலக நாடுகளால் பெயரிடப்பட்ட அமைப்புகளோடு அமெரிக்கா நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது இல்லை. ஆனால் முதன்முறையாக ஹமாஸோடு நேரடியாக பேச்சுவார்த்தையில் donald trump தலைமையிலான அமெரிக்க அரசு ஈடுபட்டது. இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக இஸ்ரேலுக்கு எதுவிதமான தகவல்களும் வழங்கப்படவில்லை என்பது இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அந்த விடயம்தான் நெத்தன்யாகுவுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையே முதலாவது பிளவினை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைந்தது. இந்த விடயத்தில் விரிசல் முதன் முதலாக ஆரம்பித்தது. அதனைத் தொடர்ந்து காசாவை கைப்பற்றி israel அதனை அமெரிக்காவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும், அதன் பிறகு காசாவை மத்திய கிழக்கின் மிகப்பெரிய சுற்றுலா தலமாக தான் மாற்றப் போவதாகவும் அமெரிக்க அதிபர் donald trump தெரிவித்தார். இதுவும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக அமைந்தது. இவற்றுக்கிடையே அணுசக்தி திட்டம் தொடர்பாக ஈரானுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தப்போவதாக வெள்ளை மாளிகையில் நெத்தன்யாகுவுக்கு முன்னிலையிலேயே donald trump அறிவித்தார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே அணுசக்தி விவகாரம் தொடர்பாக பல வருடங்களாக மோதல் போக்கு நிலவி வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலுடன் எந்த விதமான ஆலோசனைகளையும் மேற்கொள்ளாமல் ஈரானுடன் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை ட்ரம்ப் நடத்தி வருகிறார். இவற்றுக்கிடையே மே 1ஆம் திகதி அன்று donald trump திடீரென்று தனது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வோல்ட்ஸை பதவி நீக்கம் செய்ததாக செய்தி வெளியானது. ஈரானை தாக்கும் பிரச்சினையில் இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகுவுடன் நெருக்கமாக செயற்பட்டதன் பிரதிபலிப்பாக இந்த பதவி நீக்கம் இடம்பெற்றிருந்தது. சில ஆய்வாளர்கள் வோல்ட்ஸ் ஈரான் மீதான போருக்கு அழுத்தம் கொடுத்து வருவதை கருத்தில் கொண்டு ட்ரம்ப் நிர்வாகம் மேற்கொண்ட ராஜதந்திர நடவடிக்கை என்று இதனை கருதினார்கள். பின்னர் திடீரென்று மே 6 அன்று ஹவுதிகளுடன் போர் நிறுத்தத்தை donald trump அறிவித்தார். israel காசாவில் நடத்தி வருகின்ற போருக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏமனில் இருக்கின்ற houthis israel மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஏமனின் சனாவில் உள்ள ஹவுதி தலைமையிலான அரசாங்கத்தை அழிக்க நடத்தப்பட்டு வரும் அமெரிக்க தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டு வருவதாக ட்ரம்ப் பகிரங்கமாக அறிவிப்பு விடுத்தார். ஆனால் இந்த அறிவிப்பு தொடர்பாக நெத்தன்யாகுவுடன் ட்ரம்ப் எந்த விதமான ஆலோசனைகளையும் மேற்கொள்ளவில்லை என்பதோடு இந்த முடிவு தொடர்பாக எந்த விதமான முன்னறிவிப்புகளையும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கியிருக்கவில்லை.
ட்ரம்பினுடைய இந்த முடிவு நெத்தன்யாகுவை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருந்தது. தற்போது ஹவுதிகளின் தாக்குதலை தனியாக சமாளிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு israel தள்ளப்பட்டிருக்கிறது. இதற்கு பிறகு இஸ்ரேலிய ஹிப்ரு மொழி ஊடகங்களிலிருந்து மேலும் தகவல்கள் கசிய தொடங்கின. அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதோடு காசாவிற்கு உதவி வழங்குவதற்கான உடன்பாட்டை எட்டுமாறு ட்ரம்ப் நிர்வாகம் இஸ்ரேலுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. அதோடு வருகின்ற 13ஆம் திகதி மத்திய கிழக்கு நாடுகளுக்கான பயணம் ஒன்றை மேற்கொள்ள உள்ள அமெரிக்க அதிபர் donald trump இந்த பயணத்தின் போது இஸ்ரேலுக்கு சொல்ல போவதில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். நாங்கள் இஸ்ரேலை பற்றி திட்டமிடுகிறோம், ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் அதை செய்ய முடியாது. இந்த பயணம் அதற்கானதும் அல்ல என்று donald trump தெரிவித்திருந்தார். இன்னும் ஒரு முக்கிய விடயம் என்னவென்றால், ஜனாதிபதி ட்ரம்ப் நெத்தன்யாகு மீது மிகவும் விரக்தி அடைந்து அவருடனான நேரடி தொடர்பை துண்டித்து விட்டார் என்பதுதான். இந்த விடயங்களை பார்க்கும்போது நெத்தன்யாகுவுக்காக காத்திருக்காமல் மத்திய கிழக்கு பிரச்சினைகளில் ட்ரம்ப் முன்னேற விரும்புகிறார் என்பதை இந்த விடயங்கள் தெளிவாக காட்டுகிறது. இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்டுள்ளதாக கூறப்படும் விரிசல் குறித்து இரு தரப்பினரும் அதிகாரப்பூர்வமாக விவரங்களை தெளிவுபடுத்தவில்லை என்றாலும், சில நாட்களுக்கு முன்பு இஸ்ரேலிய பிரதமர் இஸ்ரேலை பாதுகாக்க தனியாக செயல்படுவதாக கூறி ஒரு சமூக ஊடக வீடியோவை வெளியிட்டிருந்தார். இதற்கிடையில் வெள்ளிக்கிழமை காலை அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செட் டெல் அவிவுக்கான பயணத்தை ரத்து செய்வார் என்ற மற்றும் ஒரு தகவல் வந்திருந்தது. அமெரிக்கா இறுதியாக இஸ்ரேலுக்கு எதிராக நிற்கிறதா என்பதுதான் தற்போது உலகளவில் எழுந்திருக்கின்ற முக்கிய கேள்வி. ட்ரம்ப் நெத்தன்யாகு பிளவு குறித்து ஊடகங்களில் வெளியாகும் செய்திகள் உண்மையானவையா அல்லது அரசியல் நாடகமாக என்ற குழப்பங்களும் இருக்கின்றன. ஆனாலும் நெத்தன்யாகு தற்போது ட்ரம்புடன் மனவிரக்தியில் இருப்பது தெளிவாகிறது. இந்த நிலையில் benjamin netanyahu ட்ரம்புடனான விரக்தியில் ஈரான் மீது தாக்குதலுக்கு உத்தரவிடப் போகிறாரா என்ற எதிர்பார்ப்புகளும் இருக்கின்றன. தற்போது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்ப்பின் தலைவராக ஈரான் கருதப்படுகிறது. அதனால் தான் ஈரானுடன் மோதலில் ஈடுபட்டு ஈரானை அழிக்க நெத்தன்யாகு விரும்புகிறார். இருப்பினும் ஈரான் நம்ப முடியாத அளவிற்கு சக்தி வாய்ந்த ஒரு நாடாக காணப்படுகிறது மற்றும் அமெரிக்கா அதனை வழக்கமான ஆயுதங்களால் தோற்கடிக்க முடியாது என்கின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. ஆகவே முழு அளவிலான போர் என்பது பிராந்திய தற்கொலைக்கு சமம் என்றே அரசியல் நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள்.
ஈரான் மீதான எந்த ஒரு தாக்குதலுக்கும் israel தலைமை தாங்கும் என்றும் அமெரிக்கா அதில் இணையும் என்றும் donald trump முன்பு தெரிவித்திருந்தார். இதை மனதில் கொள்வது நல்லது. நெத்தன்யாகுவின் தற்போதைய இக்கட்டான நிலை, ட்ரம்பிடமிருந்து அவர் பிரிந்தது உண்மையானதா இல்லையா என்பது ஈரான் மீதான தாக்குதல் வாய்ப்பு உடனடியாக நிகழக்கூடும் என்பதை குறிக்கிறது. இது மற்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு பெரிய கவனச்சிதறலாக மாறிவிடும். அத்தகையதொரு தாக்குதல் நடக்கப் போகிறது என்று வைத்துக் கொண்டார். அந்த தாக்குதலுக்கு வழக்கமான ஆயுதங்கள் தான் பயன்படுத்தப்பட போகின்றன என்று வைத்துக் கொண்டார். அது ஈரானின் அணுசக்தி தளங்களை முதன்மை மையமாக குறிவைத்து நடக்குமாக இருந்தால் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை சில ஆண்டுகள் பின்னுக்கு தள்ளக்கூடும். மூத்த ஈரானிய தலைவர்களின் படுகொலைகள் மற்றும் கலப்பின போர் தந்திரோபாயங்கள் போன்ற பிற உத்திகளும் இந்த யுத்தத்தில் பயன்படுத்தப்படலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.